பாரத்தை பார்த்துட்டு இல்லை இல்லைன்னு சொல்லினோம். அரை கிலோ கிட்டத்தட்ட ஒரு 10 வாட்டிக்கு மேலே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று அலையை பார்த்து எப்படி அடிக்கிறேன். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் அந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கும் வந்து நாங்கள் வந்து நாயாற்றுக்கு வந்திருக்கோம். முல்லைத்தீவில் நாயாற்றில் வந்திருக்கோம். நாயாற்றில் வந்து நான் சொல்லவே தேவையில்லை, ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கிறேன். கடல் வளம், அதாவது அதிகளவான மீன் நண்டு இறாலெல்லாம் பிடிக்கிற இடம். அங்கே தான் வந்து அந்த வட்டி போட்டு நண்டு பிடிக்கிற அந்த காட்சியில தான் காட்ட போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம். நாங்கள் நிற்கிற இடம் வந்து நாயாத்து பாலத்துக்கு மேலே நிற்கிறோம். இவ்விடத்துல வந்து இந்த வட்டி என்று சொல்கிற அந்த வட்ட வடிவத்தில் ஒரு வலை மாதிரி போடப்பட்டு அதில் கயிறை கட்டி போட்டு அப்படி தூக்கி எறிவினம். அப்படியே பாலத்துக்கு நடு அந்த குள அந்த ஆற்றுக்குள்ள நாயத்துக்குள்ள எறியக்க வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அதில் அந்த இரையோடு இருக்கிற அந்த இரையை சாப்பிட்றதுக்கு நண்டுகளெல்லாம் பெரிய நண்டுகளெல்லாம் வந்து வரும். அப்பேக்கா அது அப்படியே உள்ளே நிற்கும். அதை அப்படியே இழுத்தடிப்பினம், இழுத்தெடுக்க நண்டு அப்படியே பிடிபடும். இப்படி செய்கிற தொழிலை வந்து வட்டி அணிஞ்சு சொல்லினோம். அந்த வட்டியில் நண்டை பிடிக்கிற அந்த காட்சியை தான் இன்றைக்கி நான் பிரதானமாக காட்டுறதுக்காண்டி வந்து நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணையாக்கள் வந்து வட்டியை போட்டு போட்டு நிற்கணும். இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த வட்டியை எழுப்பினோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாயாத்து கடலடி அந்த கடல் தொடுக்கிற இடம் நாங்கள் பாலத்திலிருந்து காட்சிப்படுத்தினான், அதிலேருந்து காட்சிப்படுத்தின அந்த கடல் தொடுக்கிற இடத்துக்கு போகிறோம். நாயாத்து பாலம் இருக்குது தானே, முல்லைத்தீவுலேருந்து கொக்கு தொடுவாய் ஏதாவது கொக்குழாய் போகிற இடத்துக்கு அந்த பிரதான வீதியில் இருக்க நாயாத்து பாலத்தின் ஒரு 100 மீட்டர் தள்ளி உள்ளால ஒரு வீதி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடலோட தொடுக்கிற பகுதி, அதுக்கு கிட்ட போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி அவடத்துக்கு கிட்ட போகிறோம். இப்போ நான் உள்ளால வந்து நிற்கிறேன் பாருங்க. பைக்கை கொண்டு வந்து இடத்துல விட்டுருக்கோம். இங்கேருந்து நடந்து தான் போகணும். அங்கெல்லாம் 1-2 பேர் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் தொடுக்கிற பகுதி. கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா வந்த உடனே இதில் போடப்பட்டிருக்குது எச்சரிக்கை, இவ்விடத்தில் குளிப்பது மிக ஆபத்தானது என்று சொல்லி 3 மொழியிலையும் போடப்பட்டிருக்குது. நாங்கள் நடந்து போவோம் எப்படி இருக்கு. அங்குசன் போவோமா உள்ள? ஆ இதில் எல்லாம் முதல் நினைக்கிறேன் இதுகள் இருந்திருக்கு, அந்த சுற்றுலா பயணிகளுக்கு இருட்டு மாதிரி. நல்ல காத்தும் கடலும் அடிக்குது மொக்குத்தனமா. நாங்கள் நடந்து தான் இதால் போகணும். இந்த கரையெல்லாம் போகணும் போல.
இந்த அதெல்லாம் முதல்ல ரெண்டு காட்சிப்படுத்தினாங்க. அது நாயார்த்து பாலம். நான் ஏற்கனவே ஒரு காணொலி முதல்ல போட்டிருக்கிறேன், அந்த வட்டி வச்சு நண்டு பிடிக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் வரைக்கும் அதில் வட்டி வச்சு நண்டு பிடிச்சோன்னு இருந்தவியல். ஆனால் நண்டுக்கு வட்டியை போட்டு கொண்டிருக்கணும். ஒரு மணி 2 மணி அப்புறம் அந்த வட்டியை எழுத்து எழுத்து பாப்பினோமா. இப்போ நாங்கள் அதில் நின்று போட்டு வந்துட்டோம். அதில் ஒரு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்போ உள்ள நாயாறு எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காண்டி முதல்ல வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து போயில்லை. இப்போ இந்த கரையாலாம் நடந்து போகிறோம். பாருங்க எப்படி கடல் அரிச்சிருக்கண்டு பாருடா. கீழே சரியான அந்த பேரா கிடக்கு. நான் மண் நினச்சி விட்டா பேர் கருத்த மண் பார்த்தீங்களோ. இந்த பனையெல்லாம் இப்படி அரிச்சிருக்கு. இந்த பனையெல்லாம் இனி அரிச்சு விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த பனை விழுந்துருக்குது. இதெல்லாம் நின்று இந்த பனை விழுந்துருக்குது. இந்த பனையெல்லாம் அப்படி மண் அரிச்சு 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 இந்த இதில் 2 3 பனை விழுந்துருக்கு. இந்த இதில் 2 பனை சேர்ந்து ஒண்டா விழுந்துருக்கு. இதில் ஒரு பனை, 3 4, அதில் ஒரு பனை, 5 பனை விழுந்துருக்கு. இந்த இது ரெண்டும் விழ போகுது. உண்மையாகவே ஒரு வித்தியாசமான ஒரு வடிவான இடம். இந்த கடற்கரைக்கு அந்த பாலத்துக்கு நேர் ரெண்டு பக்கம் தெரியாது, கிட்ட வந்தால் நல்லா இருக்குது. அதுலேருந்து பார்க்க தொடுக்கிற மட்டும்தான் தெரியும். இங்கே வேறு தான் இந்த பனைகள் பிராண்ட் இருக்கிறது. இந்த அரிக்கிற இடமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இயற்கை வந்து அந்த நான் நினைக்கிறேன் இந்த மாரி காலத்துக்கு நல்லா கடல் அடிக்கும் போடாக அடிக்க வந்து அரிச்சு கொண்டு போகணும் போடாது. இங்கே பாருங்க இந்த பனைன்ற கீழ் அடி இதுவான வேர் கீழ்ப்பகுதி அப்படி தெரியுது. நாங்கள் நினைச்ச மற்றபடி இது பார்க்க இயலாது. இந்த அடியை நான் பனைன்ற அடியில கீழே 6 அடி கீழே நிற்கிறேன். இதுக்குள்ள சரியான ஆழமா அதில் எழுதி போடப்பட்டிருக்கு, இறங்கி குளிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி. இந்த கரையில் இருக்கிற மண் ஒரு அந்த ஒரு வகையான கனிமம் ஏதோ இருக்குது, கருத்த மண்ணாக கிடக்கு. இதுலேயும் பனை ஒன்று ரெண்டு இருக்கு. இந்த வடலி ஒன்று.
இப்படியே நடந்து நடந்து வந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் மோட்டர் பைக் விட்ட இடத்துல இருந்து ஒரு 300 மீட்டர் நடந்து கடற்கரை பக்கம் வந்துட்டேன். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் 100 மீட்டரில் அந்த தொடுவாய் கிட்ட போயிடுவேன். இந்த தொடுவாய் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டமனாத்துல இருக்குது, வடமாச்சி கிழக்குன்னு சில பகுதியில் இருக்குது. வடமாத்து இதெல்லாம் கடநீர் இல்லாமல் தொடுக்கிற இடத்துல ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு குறிப்பிட்ட காலத்துக்கு தொடுத்துருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா மூடி இருக்கும். அதே மாதிரி தான் இதுக்கும் சில காலங்களில் சில வெட்டியும் பிடிவினம். இப்போ இந்த முறை வந்து அந்த அதில் ரெண்டு தம்பியாக்கள் போகிறாங்களோ அவங்க சொன்னாங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நல்ல இதாக ரெண்டும் தொடுத்துருக்குன்னு சொல்லி இப்போ நாங்கள் அதை கிட்ட போய் பார்க்க வேண்டாம்னு வந்து கொண்டிருக்கிறோம். நல்ல மீன் வளம் உள்ள இடம் தான் வந்து mullaitivu நாயாறு கடல், இந்த நாயாத்து குளத்து இந்த ஆத்தடியெல்லாம் நண்டுகள் மீன்கள் இந்த கொடுவா மீன் எல்லாம் வந்து அதிக அளவாக வரக்கூடிய இடங்கள் எல்லாம். பொதுவாக மீன்பிடிக்கு பஞ்சமில்லாத ஒரு இடம் தான் நாங்கள் நிற்கிற இடம். நான் இந்த கரையாலாம் நடந்து வந்தேன். அந்த பனங்கூடல் இருக்கிற பகுதியில் வந்து அப்படியே வந்துட்டோம். இந்த தொடுவாய்க்கு வந்துட்டோம். நாயாறும் நாயாறு கடல் பகுதியும் இணைகிற இடம். நல்லா கடலும் அடிக்குது. இறங்கி இறங்கி முயற்சிக்க கூடாது. நான் காட்சிப்படுத்துகிற மட்டும்தான் உள்ளே ஒன்று இறங்கி கூடாது. அதிலேயே போடப்பட்டிருக்குங்க. மற்ற ஆழம் கூடவே இருக்கும். என்ன தொடுக்கிற பகுதியினோட இன்னும் இதில் சரியான ஆழமாக இருக்கும். ஒரு வகையான பேர் தான் கீழே கிடக்கு நிலத்தில். வழுக்கும் அவ்வளவு பாசியும் பேரும் தான் கூடவா கிடக்கு. நல்லா இருக்கு. ஒரு என்ன சொல்றது, நல்லா அந்த தண்ணி எல்லாம் அடிச்சு ஒரு ஒரு தரம் மாதிரி கிடக்கு. ஆனால் பொதுவாக அந்த கடற்கரையில பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற இடங்களோட ஒப்படைக்க அந்த ஒரு கலர் ஒரு கருத்த நிற ஒரு கனிம மாதிரி கொண்டு இருக்குது. இதுலேயும் தெரியுது பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கருத்த நிறம் தரம் மாதிரி தான் தெரியுது. வழுக்குமா அங்குதான் வழுக்கும் கிட்ட போகாது. கடலை பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. இந்த இதுலேருந்து பார்க்க நாயாத்து பாலம் வடிவா தெரியுது. இந்த பேர்கள் இருக்கிறபடியா கடல் அடிக்க அந்த அலை வந்து நல்லா இன்னும் பெருசு அளவில் எழும்புற மாதிரி இருக்கு. வந்து மோதி இந்த தண்ணியும் அந்த தண்ணியும் ஒரே இடத்துல நீரோட்டம் மோடி மோதுது. இப்போ கடலின் வேகத்துக்கு அது இன்னும் மேலே பெருசா வருது. காத்து மடிக்குது. ஒரு இந்த எதிராக காத்து அடிச்சாலும் அலை நல்ல வேகமா எழும்புது.
அங்கே அதில் தெரிகிற பகுதியில் நம்ம வந்து நாயாத்து கடத்தொழில் போட்டு நிற்கிற இடம். அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பார்க்க தூரத்தை தெரியுது பாருங்க. நாங்கள் நிற்கிற பகுதிக்கு தொடுவாய்க்கு அடுத்த பக்கம், நாங்கள் பாலத்துக்கு வரைக்கும் முன்னுக்கு அடுத்த பக்கத்தால் போனால் அந்த நாயாத்து தொழில் கடத்தொழில் செய்கிற இடங்கள் இருக்குது. போட்டுகள், தொழில் கடத்தொழில் இடங்கள் எல்லாம் கிடக்கு அங்கெல்லாம். அதெல்லாம் வந்து அந்த வாடிகள் எல்லாம் தெரியுது இங்கே இந்த பார்க்க. நாங்கள் இதோட 2-3 தரம் இந்த நாயாத்தடிக்கு இப்போதைக்கு வந்துட்டோம். காணொலி எடுக்கிற மூட்டம் வரைக்கும் எப்போ பார்த்தாலும் இதில் நண்டு, பீச்சு வேலை, தூண்டில் அப்படி ஏதாச்சும் வேலை செய்து கொண்டே இருப்பினோம். இப்போ அதில் நாங்கள் வரைக்கும் அந்த வட்டின்னு சொல்கிற அந்த நண்டு பிடிக்கிற அந்த வட்ட வடிவிலான அந்த அது எறிஞ்சு கொண்டிருக்கணும். ஆனால் அது ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலத்துக்கு பிறகுதானா அந்த இதை எழுப்பினோம். அப்போ நாங்கள் இதில் நின்று ஒரு குறிப்பிட்ட நேரம் காட்சிப்படுத்திட்டு அதில் போய்க்க அந்த வட்டியில் நண்டு எடுக்கிறது நின்றுச்சு நம்ம சொன்னால் அதையும் காட்சிப்படுத்தி கொண்டு அப்படியே போகிறோம். அலைய பார்த்து எப்படி அடிக்கிறார்.
நாங்கள் நாயாத்து கடற்கரைக்கு வந்த இடத்துல வந்து அந்த கடற்கரை தொடுவை பார்த்து கொண்டிருக்க திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று கூடுதலாக அடிக்குது. காற்று கூடுதலாக அடிக்க இந்த மணல் எல்லாம் வந்து ஒரு புயல் மாதிரி நல்ல திரண்டு அப்படி காற்று கடலை நோக்கி வந்து வேகமாக அடிக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கிற இடத்துல வந்து மணல் எல்லாம் கூடுதலாக வந்து கொண்டே இருக்குது பாருங்க, புயல் மாதிரி அடிச்சுட்டே இருக்குது.
இப்போ நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து கடற்கரையில் நின்று போட்டு நாயாத்து கடற்கரையில் நின்று போட்டு திருப்பி அந்த நாயாத்து பாலத்தடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அந்த நண்டு வட்டி எடுக்கிற அந்த வட்டம் மட்டும் அரிஞ்சிச்சோம். அந்த வட்டி எடுக்கிறது வந்து ஒரு மணிக்கு அப்புறம் தான் எடுப்பினோம்னு சொல்லினா அப்போ நாங்கள் அந்த நண்டு எடுக்கணுமோ என்ன மாதிரி ரெண்டு பார்க்குறக்காண்டு திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். அதையும் பார்த்துட்டு அப்படியே வெளிக்கிட போகிறோம்.
நாங்கள் நாயாத்து கடற்கரையில் நின்றுட்டு அதை நான் தொடுவையெல்லாம் பார்த்துட்டு முகத்துவாரத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் திருப்பி நாயாத்து பாலத்தடிக்கு வரைக்க அந்த அண்ணையாக்கள் வந்து அந்த வட்டியை பார்க்க வலிக்கிட்டோம். அப்போக்கு வட்டி பார்த்த உடனே வந்து அவைகளுக்கு உடனே வந்து ஒரு நண்டு பிடிச்சிட்டோம், ஓரளவு அளவான நண்டை பிடிச்சிட்டோம். அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
தண்ணி நண்டு, தண்ணி நண்டு. இதை ரெண்டு மூணு வட்டி இழுத்து பார்த்தவே நான் ரெண்டுலேயும் இறால்ன்ற நண்டு விரையில், அந்த நண்டு விரையில் மீன் அப்படி கிடக்கிறையும் திருப்பி அப்படியே விடியினம். அண்ணா திருப்பி போடுங்க பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த ரெண்டுக்கும் இல்லை, மூண்டுக்கே இல்லை, மூன்று வட்டிக்கே ஒன்றுமே படையில. கிட்டத்தட்ட ஒரு 10 வட்டிக்கு மேலே எடுத்து பார்த்தவே ஒன்றுக்குமே நண்டு வரையில. இதில் ஒரு குட்டி நண்டு வந்திருக்கு, ஒன்று வந்திருக்கு என்ன பாருங்க. 3 வட்டி இதில் எடுத்தவியல், இதில் ஒன்றுல ஒரு சின்ன நண்டு மட்டும் வந்திருக்கு. முதல்ல இதே மாதிரி ஆரம்பத்துலேயே ஒன்று பிடிச்சிருந்தா அதை வெடிக்கணும். சின்ன நண்டை வர்ற விடுறீங்களோ? சின்ன நண்டோடய திருப்பி அதுக்கே விட்டோம், பெருக்கிற காண்டி அப்படி விட்டுட்டினோம். பாருங்க, இதில் அடுத்த 3 வட்டி எடுக்கணும். இதுக்கு இல்லை. இதையில திருப்பி எடுத்து அதை சரி பார்த்துட்டு திருப்பி திருப்பி எறிஞ்சு எறிஞ்சு வரையணும். அப்புறம் ஒரு மணி நேரத்தை திருப்பி வந்து பார்ப்பினோம். இப்படியே இரவு ஆன இந்த வட்டி எறிகிறதும் பார்க்குறதுமா செய்யணும். அதுக்குள்ள அந்த நேரத்துக்குள்ள வர்ற நண்டை அப்படி எடுத்துக்கொண்டு திருப்பி விற்பனைக்கு கொடுப்பினோம். பாலத்தில் மேலேயும் வச்சு காட்டியிருக்கணும் பாருங்க, அதுலேருந்து கீழே எறிஞ்சிருக்கணும். இப்போ இவ்வளோ நேரம் ஒரு 20-25 பார்த்துட்டினோம். ஒன்றுலேயுமே வந்து பெரிய நண்டுகள் வரையில ஒன்று ஒன்றில் சின்ன வந்தால் அதை திருப்பி விட்டவியல். சில நேரங்கள்லாம் பாடுமா இழுக்கினமா.
மூன்றுலேயும் இல்லை.
நண்டு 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 சின்ன தானே.
கன நேரத்துக்கு பிறகு ஒரு நண்டு வந்துருக்குது. இந்த அண்டை இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கையால் பிடிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 25-30 வட்டி பார்த்துச்சுன்னா அதுக்குள்ள ஒரு நண்டு வந்துருக்கு. கயிறு விட்டு அடுத்து கயிறில் கட்ட போகிறேன். நல்ல நண்டோ?
ஏன்னா விசாரிக்கிறாய்?
ஆ, நல்ல நண்டோ?
ஓம் நண்டு எப்படி கட்டுறது? மெதுவா கட்டி கட்டுறா.
நறுக்கி விட்டுரும் என்ன கட்டாட்டி. இதை எவ்வளோ எவ்வளோ 1/4 கிலோ அரை கிலோ நிற்கும் போடுங்க.
ஓம் தொடியில விட்டா என்ன?
இது எவ்வளோ வரும்?
இது 100 ரூபா.
சரி போய் சொல்றீ.
இது ஒரு 350 ரூபா.
350 ரூபா. ஒரு சின்ன நண்டு தான் பிடிச்சவர் 350 ரூபா வருமா? பெருசு பிடிச்சா வந்து நான் சொன்ன மாதிரி முதல் சொன்ன மாதிரி நல்ல நண்டு சொன்னால் 9,000 10,000 போகும். இந்த அளவிலான நண்டுகள் நான் நினைக்கிறேன் வந்து இப்படியே கட்டினபடியே 3 நாள் அதை விட ஏற்றுமதி செய்யறத வந்து உயிரோட இப்படியே அனுப்புறது. பெரிய நண்டு என்ன? சரி சரி,
சரி சரி.
அரை கிலோ வரும் நினைக்கிறேன்.
300.
இதில் இருக்கிற அந்த வட்டியில் எடுக்கிறதையும் பார்த்துட்டு வலிக்கிட போகிறோம். நாங்கள் வந்து நீண்ட நேரம் மண்டபடியாக வலிக்கிட போகிறோம். இப்போயே வந்து 3:45 ஆச்சு. இவர் மாறி மாறி வட்டியை திருப்பி எடுக்கிறதும் வந்து அதுக்கு இரையை பார்த்துட்டு இரையோட சேர்த்து அப்படியே திருப்பி எறிவினோம். என்ன ஒரு இவளுக்கு அந்த வட்டியில் போடுற அந்த மீன் வந்து 800 ரூபாவும், அந்த கழுத்து மீன் வந்து 800 ரூபா அளவு அவையில் இறக்காசு போவோம். வெண்டைய பொழுதுல வந்து பெருசாக நண்டுகள் பெருசாக படை இல்லை. எனக்கு பிடிச்ச இந்த சின்ன நண்டு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 350 ரூபா அப்படி தானே ஒன்று போகுமா. பெரிய நண்டுகள் பிடிச்சா தான் வந்து 9,000 10,000த்துக்கு கொடுக்கலாமா. இப்போ இந்த கடைசி இதையும் பார்த்துட்டு நாங்கள் வலிக்கிட போகிறோம். வட்டி இழுக்கணும் பாருங்க. அவையில் இழுக்கே சொல்லி நம்ம அந்த பாரத்தை பார்த்துட்டு இல்லை இல்லைன்னு சொல்லினோம். ரெண்டுலேயும் இல்லை, ரெண்டு வாட்டிலையும் இல்லை.
ஓகே உறவுகளே, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறோம். நாங்கள் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாயாத்து பாலம் எந்த நேரம் வந்து மீன்பிடி மீன் வளத்துக்கு பேர் போன இடம். நண்டு, இறால், பெரிய பெரிய மீனெல்லாம் வந்து வீசினோம், தூண்டில் போடினோம், இந்த வட்டி போட்டு பிடிப்பினோம். அப்படி எந்த நேரம் வந்து இந்த மீன்பிடியில் சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு அழகான இடம் தான் வந்து நாயாறு. இன்றைய பொழுதுல நாயாத்துல வட்டி போட்டு நண்டு பிடிக்கிற அந்த காட்சிகளை இன்றைக்கும் பதிவு செய்திருக்கிறோம். நாங்கள் நிற்க வந்து அவ்வளவு வந்து நண்டுகள் பெரிய அளவில் படையில்லை. ஆனால் அவையல் மாறி மாறி காலையிலேருந்து வட்டியை போட்டு போட்டு நண்டுகளை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இரவு அதிகளவான நண்டு இறால் எல்லாம் வந்து இங்கே படுமாம். நாங்கள் புற நாளைக்கு அந்த இரவு காட்சியிலையும் நேர வந்து நாயாத்தில் காட்சிப்படுத்த போகிறோம். இன்றைய பொழுதுல இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடபெற போகிறோம். என்று உங்கள் valvaisulax. பாய் பாய்.